வணக்கம், தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC எழுபத்தி ரெண்டு. IPC எழுபத்தி ரெண்டு எதை பத்தி சொல்லுதுன்னா, பல்வேறு குற்றங்களில் ஐயம் ஏற்படும் போது தண்டனை. ஐயம்னா சந்தேகம், அதாவது பல குற்றங்கள் நடந்திருக்கு, அதுல ஒரு சந்தேகமா இருக்கு, அதுக்கு வந்து எந்த மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிறதா IPC எழுபத்தி இரண்டு சொல்லுது. நம்ம இதற்கு முன்னாடி செக்ஷன்ல பார்த்தோம், பல்வேறு குற்றங்கள் சேர்ந்து ஒரு குற்றமாகும் போது அவருக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை தரணும் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி எழுபத்தி ஒண்ணுல பார்த்தோம். இப்ப எழுபத்தி ரெண்டுல என்ன சொல்லுதுன்னா, உதாரணத்திற்கு வச்சுக்குவோம், பல பேர் சேர்ந்து குற்றம் பண்றாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, கத்தி எடுத்து குத்துறாரு, கொலையே பண்ணிடுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து போதுமான சாட்சிகள் இல்லை அப்படின்னா இவர் பண்ணியிருப்பாரா பண்ணலையா அப்படிங்கிறது தெரியல. ஆஹ் இப்போ இன்கேஸ் வந்து பாதிக்கப்பட்டவர் பொய்யா கூட போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் வந்து பொய்யா கூட கொடுக்கலாம். அதுக்கு போதுமான சாட்சிகள் இல்லை. அவர் அடிச்சாரா, இல்ல கொடூரமா தாக்குனாரா, இல்ல வெட்டுனாரா, இல்ல கொலை பண்ணாரா அப்படிங்கிறதுக்கான போதுமான சாட்சிகள் இல்லாம, ஆனா அவர் ஏதோ ஒரு குற்றம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மட்டுமே தெரியுது. அதனால ஜட்ஜ் என்ன பண்ணுவாருன்னா, இந்த நான் அடிச்சாரு, உதைச்சாரு, குத்துனாரு, கொன்னாரு அப்படிங்கிறதுல எது குறைந்தபட்சமா எது பண்ணியிருக்கிறாரு, சரி அடிச்சிருக்காரு, அடிச்சு அடிச்சதுனால அந்த குறைந்தபட்ச தவறுக்கான தண்டனை மட்டும்தான் இந்த IPC எழுபத்தி ரெண்டு மூலியமா தர முடியும். இதுதான் IPC எழுபத்தி ரெண்டு சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.